இங்க சங்கிகள் வந்து ஏஐ மூலியமா ஒரு போட்டோ வச்சு இங்க ஒரு கேவலமான வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. பெரியாரை வந்து பன்றி மாதிரி சித்தரிச்சு, பெரியார் வந்து தன்னோட இறுதி காலத்துல கூட அவ்வளோ வயசுல கூட நடக்க முடியாத நிலையில கூட கையில மூத்திரப்பையோட சேர்ந்து மக்களுக்கு போய் பகுத்தறிவு பாடத்தை போய் சொல்லி கொடுத்தார் பெரியார். அந்த பெரியார் கையில மூத்திரப்பை இருக்கிற மாதிரி பெரியார் உருவத்தை செதுக்கி பன்றி மூஞ்சி மாதிரி வச்சு இப்படி கேவல வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்படி பண்றதால பெரியாருடைய புகழ் எங்கேயுமே குறைஞ்சிட போறது கிடையாது. பெரியார் உனக்கு அந்த கேவலமா பேசுறானே அவனுக்கு சேர்த்து தான் பெரியார் பேசினாரு. அந்த கடைசி நேரத்திலே மூத்திர பையோட பேசி அவனுக்காக தான் போய் பேசிட்டு இருந்தாரு. அதுல அந்த எடிட் பண்ண மூதேவியை பாருங்க, அந்த எடிட் பண்ண சங்கி அந்த கையில பெரியாரோட கையில இருக்கக்கூடிய மூத்திர பையில பாதி மூத்திரம் மட்டும் அந்த பையில நிறைஞ்சிருக்கிற மாதிரி வச்சிருக்கிறான். மீதி மூத்திரத்தை அந்த சங்கியை குடிச்சானா என்னன்னு சொல்லி தெரியல. அப்போ இந்த மாதிரி எப்ப பட்டாலும் வன்மத்தோட ஒரு அரசியல் பண்றது, ஒரு மத வெறுப்போட அரசியல் பண்றது, சாதிய வெறியோட அரசியல் பண்றதால தான் இப்பேற்பட்ட வன்மங்களுக்கான ஒரு பதிலடியா தான் செக்ஸ் வீடியோ அண்ணாமலை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு ஹேஷ்டேகை மக்கள் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.